சைதாப்பேட்டை அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பல்வேறு தரப்பினர்களுக்கு தொடர்ந்து இலவச கல்வி ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவியின் மூன்றாண்டு கால கல்வி செலவை அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் ஏற்கப்பட்டு அதற்கான ஆணையை வழங்கி மாணவியை பாராட்டினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கல்லூரி செயலாளர் தேவானந்த் கூறுகையில், இதுபோன்ற ஏராளமான மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் உதவி செய்து வருவதாக கூறினார்.
ஸோ எங்கள் மகளிர் கல்லூரி சார்பாக வந்து இன்றைக்கி வந்து இந்த அசோக் நகர் கவர்மெண்ட் ஹைஸ்கூலில் வந்து இருக்கிற ஒரு மாணவிக்கு வந்து நாங்கள் மூன்று ஆண்டுகள் அந்த மாணவி படிப்பதற்கு ஒரு இலவச ஆணையை வந்து நாங்கள் இன்றைக்கி வழங்கியிருக்கோம்.
திருநெல்வேலி மாவட்டம் வி கே புரம் அருகே உள்ள கிராம நிர்வாக அலுவலகம் முன்பு உள்ள மரத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் முழு உருவ பொம்மையை தூக்கில் தொங்கவிட்டுள்ளனர். இந்த தகவல் அறிந்த காங்கிரஸ் கட்சியினர் இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வி கே புரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். தகவல் அறிந்த வி கே புரம் காவல்துறையினர் உடனடியாக உருவ பொம்மையை அப்புறப்படுத்தியதுடன் சிசிடிவி காட்சிகளை கொண்டு இந்த செயலை செய்தவர்களை தேடி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி அருகில் உள்ள கோட்டைப்பட்டினம் கடற்பகுதிகளிலிருந்து ஜெகதாப்பட்டினம் கடல் பகுதியிலிருந்தும் நேற்று காலை கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். அதில் கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த மூன்று விசை படகையும் இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி சிறைபிடித்தனர். மேலும் ஜெகதாப்பட்டினத்தை சேர்ந்த மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் அத்துமீறி கைது செய்து காங்கேசன் துறைமுகத்திற்கு கொண்டு சென்றனர். இதனால் ஜெகதாப்பட்டினம் மற்றும் கோட்டைப்பட்டினம் கடற்கரை பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தின் முதல் கூட்டுறவு சர்க்கரை ஆலையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டு நான்கு மாவட்ட கரும்பு விவசாயிகளின் வாழ்வாதாரமாக விளங்கி வந்த அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலையை தொடர்ந்து இயக்க போதுமான நிதி இல்லாததால் அரசு கரும்பு ஆலையை மூடியது. இதனால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட கரும்பு விவசாயிகள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கரும்பு ஆலையை இயக்க தேவையான நிதி ஒதுக்க கோரி கரும்புடன் வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள புதுநிலைப்பட்டி கண்ணுடையார் குறுந்துடையார் அம்மன் கோவில் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி குதிரை வண்டி பந்தயம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் பல மாவட்டங்களைச் சேர்ந்த மாடுகள் மற்றும் குதிரைகள் பங்கு பெற்றன. இறுதியாக வெற்றி பெற்ற மாட்டு வண்டிகளுக்கு ரொக்க பரிசு, வெற்றி கோப்பைகள் பரிசாக வழங்கப்பட்டது. திருவாரூரில் உள்ள தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகம் முன்பு ஏஐடியூசி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர் சங்கம் மற்றும் கிராம உள்ளாட்சித்துறை பணியாளர் சங்கத்தின் சார்பில் மக்களின் அடிப்படை அத்தியாவசிய பணிகளில் நீண்ட நெடுங்காலமாக பணிபுரியும் பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச கூலி சட்டத்தின் கீழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். மேலும் இந்த போராட்டத்தில் நிர்வாகிகள், தொழிலாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தோராவது வார்டு பெரியார் நகர் பகுதி சாலையோரம் வீட்டு கழிவுகள் மற்றும் குப்பைகளை அதிக அளவு கொட்டப்பட்டு வருகிறது. அப்படி கொட்டப்படும் குப்பைகளை நகராட்சி நிர்வாகம் சரிவர அள்ளப்படாததால் துர்நாற்றம் வீச தொடங்குகிறது. மேலும் துர்நாற்றத்தை தாங்க முடியாமல் குப்பைகளுக்கு தீ வைத்து விடுவதால் ஏற்படும் புகை வாகன ஓட்டிகளுக்கு மூச்சு திணறல் மற்றும் கண் எரிச்சல் போன்றவை ஏற்படுகின்றன. எனவே சம்பந்தப்பட்ட நகராட்சி நிர்வாகத்தினர் சாலையோரம் குப்பை எரிப்பதை தடுத்து தினசரி குப்பைகளை துப்புரவு பணியாளர்கள் மூலம் சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்ட வாழப்பாடி அருகே கருமந்துறை அடுத்த கரிய கோவில் பாச்சாடு மாமரத்தோடை பகுதியை சேர்ந்த நடுபையன் மகன் ராமராஜ் என்பவர் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததன் பேரில் வாழப்பாடி காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ராம்ராஜ் என்பவர் பயன்படுத்திய இரண்டு பிளாஸ்டிக் பேரல்களில் இருந்த நானூறு லிட்டர் கள்ளச்சாராய ஊறலை தரையில் கொட்டி அழித்தனர். மேலும் அதைத் தொடர்ந்து தலைமறைவான ராமராஜை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கே பேட்டை ஊராட்சி திருமாச்சிபுரம் இரண்டாவது வார்டு பகுதியில் சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த ஒரு மாத காலமாக இப்பகுதியில் குடிநீர் சரிவர வழங்கப்படாமல் இருந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை பலமுறை ஊராட்சி மன்ற தலைவரிடம் தெரிவித்த போதும் நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்கள் திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையின் குறுக்கே அமர்ந்து காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த தகவல் அறிந்த லாலாப்பேட்டை போலீசார் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் விரைந்து வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.